வணக்கம். சொல் ஆய்வில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலமும் பார்க்குறோம், லத்தீனும் பார்க்குறோம். இந்த சொல் ஆய்வில் நம்ம தமிழ்லேருந்து பிற மொழிகள் எப்படி உருவாக்கியிருக்காங்க, இது வந்து ரெண்டு சொற்களை எடுத்து ஆய்வு பண்ணி பாருங்க தமிழ்லேயும் இந்த சொல் இருக்கு, வேற மொழியிலையும் இந்த சொல் இருக்கு அப்படின்னு ஒப்பிடுறதில்லை. இதுக்கு பெரிய ஆராய்ச்சியாளர்லாம் யாரும் தேவை கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இந்தோனேஷியா மொழி அல்லது மலாய் மொழி, மலேசியா நாட்டு மொழி மலாய் மொழி. இப்போ இங்கே இருக்கிற சொல்ல அங்கே இருக்கும். நம்ம காக்கான்னா அவங்க காக்கான்னுவாங்க, கப்பல் அப்படின்னா அங்கேயும் கப்பல் இருக்கும், கடைன்னா அங்கே கெடான்னு இருக்கும், குளம்னா குளம்னு இருக்கும். இதுக்கு பெரிய ஆராய்ச்சியெல்லாம் தேவை கிடையாது. இது எப்படின்னா வாணிப தொடர்பில், வணிக தொடர்பில் அந்த சில பிற மொழி சொற்கள் வந்து இங்கே வந்திருக்கலாம், நம்ம மொழி சொற்கள் வேற பக்கம் போயிருக்கலாம். இதில் பெரிய வியப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த உலகத்துக்கு முதல் மொழி எது, எந்த மொழியிலிருந்து இந்த மொழிகள்லாம் எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது தான் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு விளக்கி காட்டின்னு இருக்கேன். இப்போ கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் இதெல்லாம் பழைய மொழிகள்னு சொல்றாங்க இல்லைங்களா? பழைய மொழிகளாக இருக்கலாம், ஆனால் அந்த மொழி வந்து அந்த அந்த மொழியில இருக்கிற சொற்கள் வந்து அந்த மொழியில வந்து உருவாகலை. இப்போ லத்தீன் மொழி இருக்கு அப்படின்னா லத்தீன்றது ஒரு மொழி, கன்னடத்தை போல ஒரு மொழி. அது வந்து தமிழோட கிளை மொழி. என்ன அப்படின்னா இந்த லத்தீன் மொழியை உருவாக்கினவன் தமிழன், கிரேக்கத்தை உருவாக்கினவன் தமிழன், சரிங்களா? அதை தான் இங்கே இப்போ இந்த சொல்லாராய்ச்சி உங்களை விளக்கி காட்டுறது என்னன்னா, இந்த மொழி இப்படிதான், அது எந்த காலத்தில் ரெண்டாயிரம் வருஷம்னா இருக்கட்டும், மூவாயிரம் வருஷம்னா இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. லத்தீன் மொழியை வந்து எப்படி உருவாச்சுன்னா இதுதான், இப்படிதான் உருவாக்குறது. அது ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, லத்தீனா இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கிற கன்னடமாக இருந்தாலும் சரி. இப்போ கன்னட மொழி, கன்னட சொற்கள் யார் உருவாக்கணும்? தமிழன் தான் உருவாக்குனது. இந்த கலை சொற்களை உருவாக்கிட்டு பிறகு அந்த மொழிக்குன்னு ஒரு வரி வடிவம் இருக்கு இல்லைங்களா? இப்போ கன்னடத்துக்கு ஒரு வரி வடிவம் இருக்கும், அந்த வரி வடிவத்தில் எழுதிடுவாங்க tamil சொற்களை. இந்த வரி வடிவம், அதாவது பழைய tamil வரி வடிவம் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் உங்களை இது ஆங்கில ஆங்கில எழுத்துக்கள், இது லத்தீன் எழுத்துக்கள் நீங்கள் புரிஞ்சுன்னு இருக்கீங்க. இது வந்து பழைய tamil வரி வடிவம். இது உலகத்தில் யாருக்கும் தெரியாதுங்க, இது ஒரு ரகசியமாக வச்சிருக்காங்க. இது இன்னைக்கும் இப்படி தாங்க உருவாக்கின்னு இருக்காங்க புதிய சொற்களை. உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா இதை உலக அரசியல் சார்ந்தது இது. அதெல்லாம் மக்களை பிரித்தாளுறதுக்காக அவங்க வந்து இதை மறைமுகமாக வச்சிருக்காங்க. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொற்கள் வந்து நம்ம என்ன எப்படி உச்சரிக்கிறோமோ, எப்படி நம்ம சொல்ல பயன்படுத்துகிறோமோ அந்த சொல்ல அப்படியே பிரித்து பொருள் சொல்லக்கூடாது. இன்னைக்கு இப்படிதான் சொல்ல ஆராய்ச்சின்றது இன்னைக்கு இப்படிதான் போயின்னு இருக்கு. எப்படி? இப்போ ஆறு இருக்கு, எண்ணெய் குறிக்கக்கூடிய ஆறு இருக்கு, ஆற்றுப்படுத்துதல் ஆறுன்னு இருக்கு, இன்னொன்று நதி அதாவது நீரோட்டம், இதுக்கு ஆறுன்னு இருக்கு. இந்த சொற்களை இப்போ அருவின்னு இருக்கு, கிழக்குன்னு இருக்கு, திசையை குறிக்கிறது கிழக்கு மேற்கு, இப்படி எந்த சொற்களானாலும் இந்த சொற்களை அப்படியே நேரடியா பகுக்கக்கூடாது, பிரிக்கக்கூடாது, அதுக்கு பொருள் இருக்காது. அது தவறான ஆராய்ச்சின்றதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு சொல் இருக்குன்னா அது உருவான மூல சொல் வேற இருக்கும், அந்த சொல்லை தேடி தான் கண்டுபிடிக்கணுமே தவிர, இப்போ லத்தீன் மொழியில குலம் அப்படின்னா இப்ப தமிழ்ல வந்து நம்ம குலம்னு சொல்றோம். குலம், குளத்துல, உகர ஒகர திரிபுலம்னு இருக்கும். பேச்சு வழக்கில் எழுது, நம்ம எழுதும் போது குளம்னு எழுதுவோம், பேச்சு வழக்க குளம், குளத்துல குளத்துல போய் தண்ணி மண்ணுவா அப்படின்னாலும் சொல்லுவோம். இப்போ இந்த குளம்ன்ற சொல்லிலிருந்து இப்போ லக்கூனா ஆங்கிலத்துல பாண்டுன்னு சொல்றாங்க, லத்தீன் மொழியில வந்து லக்கூனான்னு சொல்றாங்க. இந்த சொல்லை எடுத்துன்னு நீங்க எங்கேயும் ஒப்பிட்டு பார்த்தா பொருள் எல்லாம் கிடைக்காது. அப்படி செய்யறதே தவறு, முழுக்க முழுக்க தவறு. லக்கூனான்ற சொல் எப்படி வந்தது அப்படின்னா அதுக்கு மூல சொல் என்ன? tamil குலம். இது தெரிஞ்சாதான் உங்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. அதனால இப்ப நீங்க இப்ப அதே மாதிரி கூட்டம் சொன்னா தூர்பா அப்படின்னு இருக்கு. இப்ப லத்தீன்ல தூர்பா. இந்த தூர்பான்ற சொல்லியோ அல்லது லக்கூனான்ற சொல்லியோ அல்லது எத்தனையோ இப்படி ஆயிரக்கணக்கான சொற்கள் இருக்கு, அந்த சொற்களை அப்படி பிரிக்கக்கூடாது, பகுத்து பொருள் சொல்லக்கூடாது. அது முற்றிலும் தவறு. இப்ப லூனா அப்படின்னு இருக்குன்னா லத்தீன்ல லூ நிலவுக்கு லூனான்னு இருக்கும். லூனான்றது ஒரு அது ஒரு சொல், அவ்வளவுதான். அது அது ஒரு பெயர் சொல். அந்த சொல்லை எடுத்து பிரிச்சு யாராலும் உலகத்துல யாராலையும் பொருள் எல்லாம் சொல்ல முடியாது. அந்த மூல சொல்லு தேடினாதான் அந்த பொருளை விளக்க முடியும். இதை ரொம்ப நீங்க கவனத்துல வச்சுக்கணும். சொல்ல ஆராய்ச்சியில வந்து மூல சொல் ஒண்ணு இருக்கு அடிப்படையா. இப்ப கிழக்கு அப்படின்னா அந்த கிழக்குன்றதை அப்படியே எடுத்து பொருள் சொல்லக்கூடாது. அது தாழ்வு, அதுக்கு ஒரு மூல சொல் இருக்கும், தாழ்வு. அந்த தாழ்வு தான் மூல சொல். தாழ்வுல கிழக்கு கிழக்கு அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி வடக்குன்னா அது உயரம்ன்ற அதுக்கு மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உயரம், உயரத்திலிருந்து வடக்குன்னு உருவாக்கியிருப்பாங்க. அதனால அந்த சொல்லியே எடுத்துன்னு நம்ம பிரிச்சு பொருள் சொல்லக்கூடாது. இப்படிதான் இன்னைக்கு மொழி ஆராய்ச்சி, சொல்ல ஆராய்ச்சின்றது இப்படிதான் செஞ்சிருக்கணும். யாருக்கும் தெரியாது. இதை நீங்க எங்கேயும் எந்த புத்தகத்திலேயோ எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஒரு மொழியை எப்படி, கலைச்சொற்களை எப்படி உருவாக்குறது, ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி எப்படி உருவாக்குறது, அதை தான் உங்களுக்கு இதில் சொல்லி கொடுத்துன்னு இருக்கேன். இப்போ தங்க தங்கம்னு இருக்கு. தங்கம்னு சொல்ல அப்படியே பிரித்து ஏதோ ஆளுக்கு வாய்க்கு வந்த மாதிரி கற்பனை பண்ணி சொல்லக்கூடாது. அது நம்ம மொழியில ஏதோ ஒன்று சொல்லிடலாமே தவிர பிற மொழிகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அங்கே பொருளே இருக்காது, அதுக்கு சம்பந்தமே இருக்காது. இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குழப்பம் தான் மிஞ்சும். அந்த மூல மொழியை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதனால மொழிகளை இப்படிதாங்க, லத்தீன்னா இப்படிதான் உருவாக்குறது, ஆங்கிலம்னா இப்படிதான் உருவாக்குறது, கன்னடம்னா இப்படிதான் உருவாக்குறது. இதை நீங்க விளங்குங்க. இன்னைக்கு சில சொற்களை, அதாவது ககரம் வா, அதாவது ககரம் பகரம், இப்ப வாணிகம் வணிகம் சொல்றேன் இல்லைங்களா, இந்த ககரத்தை பகரமா மாற்றி உருவாக்கப்பட்ட சில சொற்கள், அதுல இன எழுத்துக்கள், அதாவது எஃப் பி பி, இப் இப் இஃப், இது வந்து மெல்லினம் மெல்லினம் வல்லினம் இடையினம், இந்த மூன்று எழுத்துக்களை கொண்டு கலை சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு விளக்கம் பாருங்க. இப்போ வாணிகம் வாணிபம், இதுல என்னவாயிருக்கு, ககரம் வந்து பகரமா மாறுது. இந்த ககரம் பகரமா மாறும்போது இந்த இன எழுத்தாகிய, அதாவது இந்த பி பி எஃப், இதுல ஏதாவது ஒரு எழுத்தை கொண்டு சொற்களை உருவாக்கி இருப்பாங்க. இந்த அடிப்படையில இப்ப நம்ம குலம் அப்படின்னு சொல்றோம். இந்த குலம்ன்ற சொல்ல எப்படி ஆங்கிலத்துல பாண்ட் அப்படின்னு எப்படி மாறுது பாருங்க. கு ல இம் குலம். இன்னொன்னு நீங்க கவனிச்சுக்கணும், முதல்ல கலை சொற்களை உருவாக்குறதுல திரிந்து போறதுன்றது வேற, பேச்சு வழக்குல திரிந்து போயிடும், அதாவது பேச்சு வழக்குல. ஆனா எழுத்து வடிவுல வரி வடிவத்தில் எழுதும் போது சரியா இருக்கும். ஆனா கலை சொற்களை இது முதல்ல வந்து திரித்தல், முதல்ல அடிப்படையவே ஆயிரக்கணக்கான சொற்களை நான் விளக்கி காட்டியிருக்கேன். முதல்ல திரித்தல், பிறகு பிரித்தல், பிறகு கூட்டல். இது இப்படி செஞ்சுதான் கலை சொற்களை புது புது கலை சொற்களை உருவாக்குறது. இப்போ இப்படி குலம்னு இருந்தா இது குலமா தான் இருக்கும். ஒரு அடிப்படை மூல சொல்ல வச்சுன்னு எப்படியெல்லாம் குலம்னு சொல்லுல இருந்து எப்படி பாண்டு எப்படி உருவாக்குறாங்க, அதே மூல சொல்ல இருந்து எப்படி லத்தீன் உருவாக்குறாங்க அப்படின்னு பாருங்க. இப்ப இந்த குலம்ல இந்த சி ககரம் இருக்கு இல்லைங்களா, இது பகரமா மாறுது. எப்படி இங்க எப்படி இங்க மாத்திருக்காங்க இல்லைங்களா, இது போல மாறி இருக்கு. அதே போல உகரம் வந்து ஒகரமா, இது ரொம்ப இயல்பு. டுமாரோன்னு சொன்னீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா இந்த மூணு ஓ வரும், அதுல ஒன்னு ஒன்றும் ஒன்று அகரமா இருக்கும், ஒன்று உகரமா இருக்கும், ஒகரமா இருக்கும். ஒரே எழுத்து மூணு விதமான ஒளியில பழுக்கப்படும், உச்சரிக்கப்படும். அந்த அடிப்படையில் இங்க பாருங்க, இந்த உகரம் வந்து ஒகரமா மாறி இருக்கு, இந்த லகரம் வந்து டகரமா மாறி இருக்கு. எப்படி மாறுது பாருங்க. கேள் கேட்க, நாள் நாட்கள். இதுல எப்படி இந்த லகரம் டகரமா மாறுதோ அது போல லகரம் டகரமா மாறிடுச்சு. வல்லினம் டி டி இந்த மாதிரி. அதே போல மகரம் வந்து நகரமா மாறிடும். அம்மை அன்னை, முகர் நுகர். பாருங்க, முகர் நுகர். இதுல வந்து மகரம் வந்து நகரமா மாறிடும். இப்படி முதல்ல மாத்திடணும், திரிக்கணும். திரிச்சிட்டு பிறகு பிரிச்சு பாருங்க, இது இந்த மாதிரி இந்த எண்கள் எப்படி இருக்கு, இப்படி கூட்டி படிச்சோம்னா பாண்டுன்னு வரும். பிஓஎன்டி பாண்டு. இதுக்கு இப்போ உங்களுக்கு சில பேர் கேட்குறாங்க, இந்த விதிமுறைகளை எப்படி கத்துக்கிறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு. இது ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு கலைச்சொல்லை உருவாக்கும் போது ஏற்கனவே இருக்கிற ஒரு சொல்லு மாதிரியான ஒரு ஒலி வரும், ஒரு சத்தம் வரும். அப்படி வரும்போது என்ன செய்யணும், நீங்க என்ன வேணா செய்யலாம். இதை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்றதான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் தவிர இப்படிதான் செய்யணுன்றலாம் கிடையாது. ஒரு மூல சொல்ல வச்சுன்னு இப்ப பாருங்க, ஆங்கிலத்தை உருவாக்கியிருக்காங்க, அப்படியே லத்தீன் உருவாக்கியிருக்காங்க. இதை இதே போல அது ஒரு சத்தம், அவ்வளவுதான். ஒரு சொல்லுன்றது ஒரு சத்தம், அதை நீங்க எப்படி வேணாலும் உருவாக்கலாம். ஆனா அதுக்கு சில விதிமுறைகள் வச்சிருக்காங்க, இப்படிதான் உருவாக்கணும். தமிழ்னா அதுக்கு ஒரு ஒரு முறை வச்சிருப்பாங்க, கன்னடம்னா அதுக்கு ஒரு முறை வச்சிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு மொழிகளுக்கு ஒரு முறை வச்சிருப்பாங்க. அந்த முறைப்படி உருவாக்குவாங்க. இப்போ இப்படி உருவாக்கிட்டு இப்படி கூட்டி எழுதணும்னா பாருங்க, பாண்டுன்னு வரும். குலம்ன்ற tamil சொல்ல இருந்து பாண்டுன்னு சொல்ல உருவாக்கிட்டாங்க. இப்போ லத்தீன் ஒரு மொழி, அதுக்கு உருவாக்கணும், அதுக்கு கலைச்சொல். நம்ம இதையே குலம்னே வச்சா அது தமிழாக தான் இருக்கும். இதை மாத்தினாதான் பாண்டுன்னு ஆங்கிலமா மாறும். ஒரே ஒரு இப்போ குலம்னு இருக்கும் வச்சுங்க, ஒரு மெய்யெழுத்தை மட்டும் எடுத்துறது, அது கன்னடமா மாறிடும். குலம்னா கொலா அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம் இருக்கு. கன்னடத்துக்கு பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தை நீக்கிடுவாங்க, இதை பிரிச்சுட்டு இது ஒரு கன்னடம்னு ஒரு மொழி உருவாக்கி வச்சிருக்காங்க. அது போல இப்ப பாருங்க, அதே லத்தீன்ல பாருங்க எப்படி உருவாக்கிறாங்க. கு லா இம் குலம். இந்த இம் பாருங்க, இங்கேயும் அதே போல தான் பாருங்க, மகரத்தை நகரமா மாத்திருக்காங்க. இந்த இம் வந்து பாருங்க இப்படி எம் எம்இ இஎம் இப்படி எல்லாம் எழுதலாம். இப்படி குலம்னு எழுதிட்டு இப்படி எடுத்துக்கணும். இந்த எகரம் அகரமா மாறி இருக்கு, மகரம் நகரமா மாறி இருக்கு. இப்ப பாருங்க, இதை இப்படி பிரிச்சுட்டு லா கு நா லகுனா சொல்லும் போது பார்த்தாலே தெரியுது பாருங்களேன், லத்தீன் மொழிக்கு தமிழுக்கு எப்படி எப்படி தொடர்பு இருக்குன்னு பாருங்க. அந்த குலம்ன்றது பாருங்க, சும்மா ஒரு சின்ன கொஞ்சம் மாற்றம் தான் பண்ணியிருக்காங்க, லக்குனா அப்படின்னு வந்துடும். இப்ப லத்தீன் மொழியில வந்தாச்சு. அடுத்ததா இந்த கூட்டம். கூட்டம்னா கிரௌடு, ஆங்கிலத்துல க்ரௌடுன்னு சொல்றாங்க இல்லைங்களா. இங்க பாருங்க, கு இ டாயும் கூட்டம் இப்படி எழுதிட்டு இதே போல இந்த உகரம் உகரமா மாறுது, டகரம் வந்து டகரம் தகரம் ரகரமா மாறும். எப்படி? நேத்து நேற்று, நாத்து நாற்று, காத்து காற்று. இதுல பார்த்தீங்கன்னா அது ரெண்டும் ஒன்னா இணைஞ்சே இருக்கும். ஒன்று ட்ரூ, நேற்று ட்ரூ, இதெல்லாம் உங்களுக்கு தமிழ்ல இல்லாத ஒலிப்பு மாதிரி இருக்கும். ட்ரூ ட்ரூ, இதெல்லாம் அந்த இட்டு இரு வந்து அப்படியே ஒட்டினே இருக்கும். அதுல நீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று நேத்து, காற்று காத்து, இப்படி ஆயிரக்கணக்கான சொற்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது தான் அதெல்லாம். அந்த அடிப்படையில் இந்த டகர ரகரமா மாறி இருக்கு. இது பாருங்க, இந்த டி என்னவாயிருக்கு? டி, இட்டு இட்டு, அதாவது இந்த கியூ இருக்கு இல்லைங்களா, கியூ அது க், கே, இக்கு, ஜி, இக். அதே போலதான் இங்க பாத்தீங்கன்னா இந்த இட்டு வந்து it it, இது இணை எழுத்து. இந்த இட்டு டியா மாத்திட்டாங்க. மகர வகர திரிவு, அம்மை அவ்வை, பூமி புவி, மகரம் வந்து வகரமா மாறிடும். இப்படி மாத்திட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். சிஆர்ஓ டபிள்யூ டி இதை கூட்டி எழுதணும்னா கிரவுட். உங்களுக்கு திருப்பி சந்தேகம், இது எப்படி இந்த எண்கள் போட்டு எப்படி பிரிக்கிறது அப்படின்னு. இங்க பாருங்க, அதை எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்க. இதே கூட்டத்திலிருந்து இதே குளத்திலிருந்து பாண்டுன்னு இருக்கு, லக்கூனான்னு இருக்கு. இதே கூட்டத்திலிருந்து கிரவுடுன்னு இருக்கு, இங்க தூர்பான்னு இருக்கு. லத்தீன் மொழியில தூர்பான்னு இருக்கு. பாருங்க, கூட்டம் அப்படி எழுதிட்டு இங்க என்ன பண்ணீங்க பாருங்க, டகர ரகர திரிவு பாருங்க, டகர ரகர திரிவு. இப்படி இது வந்து சி பி மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இணை எழுத்துல பில ஒரு பாருங்க, பில ஒரு சொல் இருக்கு. அதே போல இங்க பாத்தீங்கன்னா எஃப்ல இருக்கும், எஃப் பி, இந்த மூணு எழுத்துக்களையும் சொற்கள் உருவாக்கிருங்க. இங்க பியா இருக்கு, இங்க பியா இருக்கு, இங்க எஃப்ஆ இருக்குது. பாருங்க, இந்த கூட்டம்ல இந்த சி வந்து வணிகம் வாணிபம் பியா மாறி இருக்கு. இது டகர ரகர தெரியும். இப்படி மாத்திட்டு இப்படி எடுத்துக்கணும். டி யூஆர்பிஏ இந்த எண்களை வரிசைப்படி கூட்டி படிச்சோம்னா தூர்பான்னு இருக்கும். தமிழ்ல கூட்டம், லத்தீன் மொழியில தூர்பான்னு இருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த இணை எழுத்துக்கள்ல ககர பகர திரிபுல வந்து பி காட்டியிருக்கேன், அடுத்தது பி காட்டியிருக்கேன். அடுத்ததா பாருங்க, கோட்டை அப்படின்னா ஆங்கிலத்துல ஃபோர்ட்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுவும் அதே போல. இதை இந்த திரிபெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து எழுத்துக்களை மாத்தி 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 போட்டு கோடிக்கணக்கான சொற்களை உருவாக்கலாங்க. அடிப்படையா தமிழ் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளவுதான். இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி இப்படி உருவாக்குற முறை தெரிஞ்சுக்கினா கோடி சொற்களை உருவாக்க முடியும் நம்மளால. இங்க பாருங்க, கோட்டைன்றத கோ இட்டை கோட்டை. இதே போல சகரம் வந்து பகரமா மாறி இருக்கு, சிபி சிபி சிஎஃப். டகரம் வந்து இதே போல டகர ரகரம் டகர ரகரம் டகர ரகரம் இப்படி மாத்திட்டு இங்க பாருங்க எஃப்ஓஆர்டி ஃபோர்ட், இதை விட்டுற வேண்டியது.
ஃபோர்ட் தமிழ்ல வந்து கோட்டைன்ற சொல்ல ஆங்கிலத்துல ஃபோர்ட் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் வந்து இந்த அடிப்படையில் தான் உருவாக்கியிருக்காங்க. அதனால முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, சொற்களை அந்த ஒளி வடிவத்தை எடுத்துன்னு அப்படியே பிரிக்க கூடாது. இந்த முறையை பயன்படுத்தி இப்படிதான் இப்படி உருவாக்கினாதான் அந்த மூல சொல்ல கண்டுபிடிக்க முடியும். உலகத்துக்கு மூல மொழி வந்து எது? இப்போ உங்களுக்கு சமஸ்கிருதத்தில் காட்டியிருக்கேன், லத்தீன், கிரேக்கம், ஹீப்ரு எல்லாத்துலேயும் காட்டியிருக்கேன். அந்த மொழிகளில் அந்த சொற்களுக்கு பொருள் இல்லை. அந்த சொற்களை அப்படியே நேரடியாக பிரிக்கவும் கூடாது. இன்னைக்கு இந்த சொற்கள் எல்லாம் வந்து தமிழ்ல இருந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.